அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீ.
கண்டிப்பா நாங்களும் பசங்களும் ரொம்ப இதாக தான் இருக்காங்க, கவலையா இருந்தாங்க.
கண்டிப்பாக இல்லை. ம்.
நெக்ஸ்ட் டைம் பண்றோம் சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக வாங்க.
முருகரை கும்பிடுங்க.
மனதிலே குழப்பமா வாழ்க்கையில்.
அவங்க வரல யாருங்க.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் தற்போது யாழ்ப்பாணத்தினுடைய நல்லூர் பகுதியில் தான் நிற்கிறோம். அதாவது நல்லூர் பகுதியில் விசேஷமான விடயம் உங்களுக்கு தெரியும், நல்லூர் ஆலயத்தில் நிற்கிறோம். இன்றைக்கு இந்த நல்லூர் ஆலயத்தில் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக நேற்றைய தினம் தென்னிந்தியாவிலிருந்து உங்களுக்கு தெரியும், சி தமிழ் புகழ் லிட்டில் சாம்ப்ஸ் குட்டீஸ் எல்லாருமே சேர்ந்து நேற்றைய தினம் வந்திருந்தார்கள். அதே நேரம் தொகுப்பாளினி அர்ச்சனா அவர்களும் வருகை தந்திருந்தார்கள். நேற்றைய தினம் ஒரு இசை நிகழ்வுக்காக யாழ்ப்பாணத்தில் ஒழுங்கமைக்கப்பட்டிருந்த இசை நிகழ்வுக்காக இருந்தாலும் ஒரு சோகமான விடயம் என்ன என்று சொல்லி சொன்னால், அந்த இசை நிகழ்வு நேற்று தடைப்பட்டிருந்தது. காரணம் என்ன என்று சொல்லி சொன்னால், நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் திடீரென பலத்த காற்றுடன் கூடியதான மழை பெய்ததன் காரணமாக நேற்றைய தினம் இசை நிகழ்வுக்கான ஒட்டுமொத்த ஆயத்தங்களும் நிறைவு பெற்று இசை நிகழ்வு தொடங்குவதற்கு சொற்ப வேளை இருந்த வேளையில்தான் திடீரென இயற்கையினுடைய இந்த பிரச்சனை காரணமாக முற்றுமுழுதாக அந்த இசை நிகழ்ச்சி தடைப்பட்டு யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய இசை நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய அந்த ரசிகர்களுக்கும் பெரும் சோகமான ஒரு சம்பவமாக பதிவாகியிருந்தது.
சட்டை சரி விடுங்க, போட்டாச்சு விடுங்க. அபி இங்க பாரு, கரெக்டா பாருங்க. சிரிங்க, ஸ்மைல். அபி தலையை நேரா வை.
அதே நேரம் பல்வேறு ஆசைகளுடன் இங்கே யாழ்ப்பாண மக்கள் தங்களுடைய ரசிகர்களுக்காக அந்த இசை நிகழ்வை தங்களுடைய திறமைகளையும் வெளிப்படுத்துவதற்காக வந்திருந்த அந்த கலைஞர்கள், குறிப்பாக தொகுப்பாளினி அர்ச்சனா உட்பட அனைவருமே மனக்கவலை அடைந்திருந்தார்கள். நேற்றைய தினம் அந்த நிகழ்வை சரியாக நடத்த முடியாது போனமையின் காரணமாக அந்த அடிப்படையில் இன்றைய தினம் அவர்கள் நல்லூர் ஆலயத்திற்கு தங்களினுடைய அந்த வருகையை மேற்கொண்டிருந்தார்கள். அதன் போதாகத்தான் நாங்கள் அந்த சிறிய காணொளி தொகுப்பினை மேற்கொண்டிருந்தோம். இதன் போதாக சந்தோஷமாக அவர்கள் இன்றைய தினம் நல்லூரில் வந்து ஆலயத்திற்குள் சென்று அங்கே தங்களுடைய அந்த ஆராதனைகளை முடித்துவிட்டு மீண்டும் வெளியே வந்து அந்த படத்தொகுப்புகள், போட்டோஷூட்களை மேற்கொண்டிருந்தார்கள். அதன் போதாக நாங்கள் எடுக்கப்பட்டிருந்த காணொளி தான் இது. இதன் போதாக உண்மையில் அவர்கள் மனக்கவலையாக சில விடயங்களை வெளிப்படுத்தியிருந்தார்கள். அதாவது நேற்றைய தினம் தங்களால் அந்த விடயத்தை மேற்கொள்ள முடியாமல் போய்விட்டது, குட்டீஸும் ஒரு ஏமாற்றம் அடைந்தார்கள் என்பதாக சொல்லியிருந்தார்கள். இருந்தாலும் ஒரு சந்தோஷமான செய்தி என்னன்னு சொல்லி சொன்னால், மீண்டும் இந்த இசை நிகழ்வு நடைபெறும், மீண்டும் தாங்கள் வருவோம் என்பதாக ஒரு உறுதியான தகவலை வழங்கியிருந்தார்கள். எனவே ரசிகர்களுக்கும் அது ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கும் என்பதுதான் மிக முக்கியமான உண்மை. சந்தோஷமாக இந்த தருணம் இடம்பெற்றது. அதற்குரிய காணொளி தான் இது. பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். நன்றி, வணக்கம் உறவுகளை. தொடர்ச்சியாக காணொலியை பாருங்கள்.
திரும்ப அங்க பாரு, தியா பாரு, தியா பாருங்க.
அம்மா கலக்கமா, மனதிலே குழப்பமா, வாழ்க்கையில் நடுக்கமா.
காலம் என்ன சாப்பிட நீங்க? சரி, ஓகே, நன்றியா. படி.
பாடு அம்மா அம்மா
அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே.
சரி, ஓகேயா. அக்கா வணக்கம் அக்கா. என்ன மாதிரி இருக்குது யாழ்ப்பாணம்?
சூப் நல்லா இருக்கு.
ஃபஸ்ட் டைம் வந்தீங்க?
ஃபர்ஸ்ட் டைம் வரோம்.
எப்படி இருக்குது?
ரொம்ப நல்லா இருக்கு. கிளைமேட் எல்லாமே.
எப்படி நேற்று ஷோ நடக்கல தான் எல்லாருக்கும் ஒரு கவலை தான்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா நெக்ஸ்ட் பண்றாங்க சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வருவீங்களா இல்லை? கண்டிப்பாக. யாழ்ப்பாண மக்கள் வந்து இந்த ஷோவை திருப்பி எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பா.
கண்டிப்பாக இல்லை.
நாங்களும் பசங்களும் ரொம்ப இதாக தான் இருக்காங்க, கவலையா இருந்தாங்க. நெக்ஸ்ட் டைம் பண்றோம் சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக வாங்கோ.
கண்டிப்பா வருவோம்.
சரி, ஓகே, நன்றியா.
நன்றி.